Kalamea Nee Yealunthu கடவுளை துதி.
கர்த்தர் நல்லவர். மறுபடியுமாய் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற அந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப வேளைக்கு எல்லாரையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இம்மட்டுமாய் நடத்தி வந்த ஆண்டவர் இந்த நாளையும் கிருபையாய் கூட்டி தந்திருக்கிறார். தேவனுக்கு மனதார நன்றி சொல்லுவோம். இந்த ஜெப வேளைக்கு ஆயத்தமாக கண்களை மூடி ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, காலையையும் மாலையையும் கலிகூற பண்ணுகிறவர், காலைதோறும் உம்முடைய புதிய கிருபைகளை எங்களுக்கு தருகிறவர், உமக்கு நாங்கள் மனதார நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் எங்களுடைய பணிகளை ஊழியங்களை செய்வதற்கு முன்பதாக உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து நிற்கிறோம். இந்த ஜெப வேளை எங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தாருங்க. கர்த்தருடைய பலத்த கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். பாடுகிற பாடல், ஜப தூபங்கள், தியானங்கள், ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. வேண்டிக் கொள்கிற காரியங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வாதமாக்கி தருகிறதற்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய அன்பின் கரங்களிலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். கிருபைகள் பெருகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபங்களை கேட்டருளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்து இளைப்பாறிடுவேன். சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவேன். ஆ சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவேன். சிலுவையின் அன்பின் மறைவில் கிருபையின் இனிய நிழலில், சிலுவையின் அன்பின் மறைவில் கிருபையின் இனிய நிழலில், ஆத்துமநேசரின் அருகில், ஆத்துமநேசரின் அருகில் அடைகிறேன் ஆறுதல் மனதில். சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவேன்.
பாவ பார சுமையதால் சோர்ந்தேன் தளர்ந்த என் ஜீவியமே. ஆ பாவ பார சுமையதால் சோர்ந்தேன் தளர்ந்த என் ஜீவியமே. சிலுவை அண்டை வந்ததி சிறந்த சந்தோஷம் கண்டதினால், சிலுவை அண்டை வந்ததினால் சிறந்த சந்தோஷம் கண்டதினால், இளைப்படையாது மேலோகம், இளைப்படையாது மேலோகம், ஏகுவேன் பரந்தே சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திழைப்பார். இன்பம் சுரந்திடும் திருமொழி கேட்டேன், இன்னல்கள் மறந்திடுவேன். ஆ இன்பம் சுரந்திடும் திருமொழி கேட்டேன், இன்னல்கள் மறந்திடுவேன். திருமறை இன்னிசை நாதம் தேனிலும் இனிய வேதம், திருமறை இன்னிசை நாதம் தேனிலும் இனிய வேதம், தரும் எனக்கனந்த சந்தோஷம், தரும் எனக்கனந்த சந்தோஷம், தீர்க்குமன் இதயத்தின் தோஷம். சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திழைப்பாரிடுவே. எவ்வித கொடிய இடருக்கும் அஞ்சேன், இயேசுவை சார்ந்து நிற்பேன். ஆ எவ்வித கொடிய இடருக்கும் அஞ்சேன், இயேசுவை சார்ந்து நிற்பேன். அவனியில் வியாகுலம் வந்தால் அவரையே நான் அண்டிக் கொண்டால், அவனியில் வியாகுலம் வந்தால் அவரையே நான் அண்டிக் கொண்டால் அலை மிக மோதிடும் அந்நாள்
மோதிடுமன்னா அலை மிக மோதிடுமன்னா
அந்நாள் ஆறுதல் அளிப்பாரே சொன்னால் சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளைப்பாரிடுவேன்.
அளிப்பாரே சொன்னா சிலுவை நிழலில்
ஆ சிலுவை நிழலில் அனுதினம் அடியான் சாய்ந்திளை பாரிடுவேன்.
இருக்கிற இடங்களில் அப்படியே கண்களை மூடி கொஞ்சம் ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்த போகிறோம். இந்த காலை பொழுதுல கர்த்தர் புதிய கிருபைகளை நமக்கு தரும்படியாய், புதிய ஆசீர்வாதங்களை தரும்படியாய், கர்த்தர் நம்மோடு கூட வந்து வாசம் பண்ணும்படியாய் இருக்கிற இடங்கள் எல்லாரும் கண்களை மூடி ஆண்டவர் அப்படியே நம்ம மகிமைப்படுத்தலாமா? ஸ்தோத்திரம் பிதாவே, ஸ்தோத்தரிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நல்லவரே மே துதிக்கிறோம், வல்லவரே மே துதிக்கிறோம், சகலத்தையும் சிருஷ்டித்தவரே மே துதிக்கிறோம், வார்த்தையினால உண்டாக்கினவரே மே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் அப்பா. மகிமையானவரே மே துதிக்கிறோம், மாட்சிமை நிறைந்தவரே மே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உண்மையுள்ளவரே மே துதிக்கிறோம், எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தவரே மே துதிக்கிறோம், எங்களுக்கான எல்லாவற்றையும் நீர் பார்த்து கொள்ளுகிறவரே மே துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். சர்வ வல்லமையுள்ளவரே மே துதிக்கிறோம், அனைத்தையும் செய்து முடிக்கும் ஆற்றல் உள்ளவரே மே துதிக்கிறோம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. உமக்கு நன்றி சொல்லுகிறோம். இரவெல்லாம் காத்தீரே நன்றி. இன்னும் ஒரு நாளை காண செய்திருக்கிறீங்களே நன்றியப்பா, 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 நன்றியப்பா. பிரயாணத்திலெல்லாம் கூட இருந்தீங்களே நன்றியப்பா. விபத்துகளுக்கு நீங்களாக்கி பாதுகாத்தீரே நன்றியப்பா, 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 நன்றியப்பா. வியாதிப்பட்ட நேரத்துல சுகம் தந்தீங்களே நன்றி, நன்றி, நன்றி. மரணத்துக்கு ஏதுவான வியாதி வந்த போதெல்லாம் அதிலிருந்து எங்களை தப்புவித்திருக்கிறீங்களே, ஜீவனை தந்திருக்கிறீங்களே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. எத்தனை நன்மைகள் எங்களுக்கு செஞ்சிருக்கிறீங்கப்பா. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் எங்களை உருவாக்குறீங்களே நன்றியப்பா. சோர்ந்து போன நேரத்திலெல்லாம் தைரியம் தந்தீரே நன்றியப்பா, நன்றியப்பா. பலன் இல்லாத நேரத்துல பலன் தந்தீரே நன்றி, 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 நன்றி ஆண்டவரே.
உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம், உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஐயா. அப்பா, மனிதர்கள் தூற்றும் பொழுது நல் துணையாயிருந்தீங்களே, நன்றி அப்பா. அவைகளை தாங்கிட பலன் தந்தீரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்கள் மேல் வைத்த அன்பினால ஆண்டவரை இம்மட்டுமாய் எங்களை தாங்கி வழிநடத்தின கிருபைக்காக நன்றி அப்பா. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் தந்து எங்களை இம்மட்டுமாய் நடத்தி வந்த மகா பெரிய தயவிற்காக நன்றி சொல்லுகிறோம் அப்பா. இந்த ஜெப வேளையில கூட ஆண்டவரை இணைந்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த கொடுத்த கிருபைக்காக நன்றி அப்பா. இப்பொழுது கூட எங்களிலே காணப்படுகிற மீறுதல்கள், அஜாக்கிரதைகள், பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து, எல்லாவற்றையும் மன்னித்து என் தேவனாகிய கர்த்தர் எங்களை கழுவி சுத்திகரிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. நீர் அருவருக்கிற நீர் வெறுக்கிற பாவங்கள் எங்களிலே காணப்படுமையானால் இந்த காலை பொழுதிலே எங்களை உம்முடைய பலிபீடத்தில் வைக்கிறோம். எங்களை கழுவி பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க. நீர் விரும்புகிற பரிசுத்தத்தை எங்களிலே காண செய்யுங்கப்பா. கிருபைகள் பெருக பண்ணுகிறவரே, கிருபைகளை பெருகப்படுகிறதற்காக உமக்கு நன்றி. இப்பொழுது கூட வேத வசனத்தை வாசித்து தியானிக்க போறோம். எங்களோடு பேசுங்க, நீங்க பேசுங்க, நாங்க கேட்கிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென், ஆமென். எபிரெயருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம். எபிரெயருக்கு எழுதின நிருபம் பத்தாவது அதிகாரம் இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் வாசிக்கலாம். எபிரெயர் பத்து இருபத்தி நாலுல இருந்து முப்பத்தொன்பது.
மேலும் அன்புக்கும் நற்கிரியைகளுக்கும் நான் ஏவப்படும்படி ஒருவர் ஒருவர் கவனித்து,
சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம். நாளானது சமீபித்து வருகிறதை எவ்வளவாய் பார்க்கிறீர்களோ அவ்வளவாய் புத்தி சொல்ல வேண்டும்.
சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாயிருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இராமல் இனி இராமல்
நியாய தீர்ப்பு வருமென்று பயத்தோடு எதிர்பார்க்குதலும் விரோதிகளை பட்சிக்கும் கோபாக்கினையுமே இருக்கும்.
மோசேயினுடைய பிரமாணத்தை தள்ளுகிறவன் இரக்கம் பெறாமல் இரண்டு மூன்று சாட்சிகளின் வாக்கினாலே சாகிறானே.
தேவனுடைய குமாரனை காலின் கீழ் மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்யத்தக்க உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்றெண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரவானாயிருப்பான் என்பதை யோசித்து பாருங்கள்.
பழி வாங்குதல் எனக்குரியது, நானே பதிர் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றும், கர்த்தர் தம்முடைய ஜனங்களை நியாயம் தீர்ப்பார் என்றும் சொன்னவர் இன்னார் என்றும் அறிவோம்.
ஜீவனுள்ள தேவனுடைய கைகளில் விழுகிறது பயங்கரமாயிருக்குமே.
முந்தின நாட்களை நினைத்து கொள்ளுங்கள். நீங்கள் பிரகாசமாக்கப்பட்டிருந்த அந்த நாட்களில் உபத்திரவங்களாகிய மிகுந்த போராட்டத்தை சகித்தீர்களே.
நிந்தைகளாலும் உபத்திரவங்களாலும் நீங்கள் வேடிக்கையாக்கப்பட்டதுமல்லாமல் அப்படி நடத்தப்பட்டவர்களுக்கு பங்காளிகளுமானீர்கள்.
நான் கட்டப்பட்டிருக்கையில் நீங்கள் என்னை குறித்து பரிதபித்தது மன்றி பரலோகத்தின் அதிக மேன்மையுள்ள மேன்மையும் நிலையுள்ளதுமான சுதந்திரம் உங்களுக்கு உண்டென்று அறிந்து உங்கள் ஆஸ்திகளையும் சந்தோஷமாய் கொள்ளையிட கொடுத்தீர்கள்.
ஆகையால் மிகுந்த பலனுக்கேதுவான உங்கள் தைரியத்தை விட்டுவிடாதிருங்கள்.
நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாயிருக்கிறது.
வருகிறவர் இன்னும் கொஞ்ச காலத்தில் வருவார், தாமதம் பண்ணார்.
விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார்.
நாமோ கெட்டுப்போக பின்வாங்கிறவர்களாயிராமல் ஆத்துமா ஈடேற விசுவாசிக்கிறவர்களாய் இருக்கிறோம்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மறுபடியுமாய் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் இந்த காலை நேரத்தில் உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கும் வாசிக்க கேட்ட வேத பகுதியை நல்லா வாசிருப்பீங்க. ஆமாம், இந்த எபிரேயர் நிருபம் நிறைய பழைய காரியங்களை அப்படியே நமக்கு மனக்கண்களுக்கு முன்பதாக கொண்டு வந்து நிறுத்தும். அவைகளின் காரியங்கள் என்ன என்ன அப்படின்னு கொண்டு வந்து நிறுத்தும். நியாய தீர்ப்பை குறித்து, மோசேனுடைய நியாய பிரமாணத்தை குறித்து, கிறிஸ்துவின் அன்பை குறித்து இன்னுமாய் பின்னாடி சொல்லப்பட்டிருக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் வாசித்து பார்த்தோமேயானால், ஆம், ஒரு வசனத்தை நீங்கள் வாசிங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை நீங்கள் வாசிங்கன்னா முப்பத்தி ரெண்டாவது வசனம் இப்படி சொல்லுகிறது: முந்தின நாட்களை நினைத்து கொள்ளுங்கள், முந்தின நாட்களை நினைத்து கொள்ளுங்கள். நீங்கள் பிரகாசமாக்கப்பட்டிருந்த அந்த நாட்களில் உபத்திரவங்களாகிய மிகுந்த போராட்டங்களை சகித்தீர்களே.
உபத்திரவமா உபத்திரவங்களாகிய மிகுந்த போராட்டத்தை சகித்தீர்களே பார்க்கிறோம். அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட நாட்களில் நமக்கு வந்த போராட்டங்கள், நெருக்கங்கள் ஏராளம். இவைகளை எல்லாம் சகித்திருக்கிறோம், இவைகளை எல்லாம் சகித்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம அதை தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம தியானத்திற்கு தெரிந்து கொண்ட வார்த்தை முப்பத்தி எட்டாவது வார்த்தை, முப்பத்தி எட்டாவது வசனம். சரியா? அந்த வசனம் என்ன சொல்லப்படுகிறது? விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான். பின்வாங்கி போவானானால், பின் வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார். பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது என்கிறார். இந்த வார்த்தையை கொஞ்சம் கவனிக்கணும். பின்வாங்கி போகிற அனுபவம், பின்வாங்கி போகிற அனுபவம். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பின்வாங்கி போகிற அனுபவங்கள் இருக்குதா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாய் கிறிஸ்தவ வாழ்க்கையில ஆரம்பத்துல நாம ஏற்றுக்கொண்ட காரியங்கள் ரொம்ப அழகா இருந்துச்சு, ரொம்ப அழகா இருந்துச்சு. ஆண்டோட இருந்த அன்பு, ஆண்டோட உள்ள உள்ள ஐக்கியம் எல்லாம் ரொம்ப அழகா இருந்துச்சு. இன்னைக்கு பின்வாங்கி போகிற அனுபவம் இருக்குதா, இல்ல இன்னும் ஆண்டவருக்குள்ள உறுதியாய் கட்டப்பட்டிருக்கிறோமா அப்படின்னு ஒரு பார்வை பார்க்கணும். நம்ம உண்மையிலேயே அதை பார்க்கணும். ஆமா, நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இந்த பிரசங்கிக்கிற நேரத்துல விதை நிலம் பற்றிய பிரசங்கத்தை அழகா சொல்லுவாங்க. அதுல ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கும். சிலர் வந்து சந்தோஷமா வார்த்தையை ஏத்துக்கிறாங்க, ரொம்ப அழகு, அப்பாடா சந்தோஷம். ஆனா அது பலன் கொடுக்காது. காரணம், கற்பாறை நிலம் போல விழுந்த உடனே விதை முளைச்சிரும். அப்பாடா ஏசப்பா என்னை ரட்சித்தாங்க, ஏசப்பா எனக்கு பரிசுத்த ஆவியின் ஆவி ஆவியின் அபிஷேகத்தை தந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சந்தோஷம். ஆனால் சீக்கிரத்துல வேர் இல்லாதபடினால, வேர் போகாதபடியினால ஆண்டவருக்குள்ள அதிகமாக நிலைத்திருக்க முடியாதபடிக்கு சீக்கிரத்துல காய்ந்து போகுது. அதாவது கற்பாறை நிலத்துல விதைத்த விதை போல அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் அழகா சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில ஆரம்பத்தில் கொண்டிருந்த அந்த அன்பு இன்றைக்கு நமக்குள்ள இருக்கா, இல்ல பின்வாங்கி போகிற ஒரு அனுபவம் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஒரு இதே எபிரேயர் நிருபத்துல நாலாவது அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்கு பாருங்க.
நாலாவது வசனத்தில், நாலாவது அதிகாரம் முதல் வசனம், அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிப்பதற்கு ஏதுவான வாக்குத்தத்தம் உன் நமக்கு உண்டாயிருக்க, அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசிக்கும்படிக்கு நமக்கு வாக்குத்தத்தம் உண்டாயிருக்கிறது. ஆகவே அதை அடையாமல் பின்வாங்கி போனவனாக காணப்படாதபடிக்கு பயந்திருக்க கடவோம். அப்ப அந்த இந்த இளைப்பாறுதல் கூட நாமும் போகணுங்கிற ஒரு பயத்தோடு ஆண்டவரை பற்றி கொள்ளணும்னு சொல்லி இந்த எபிரேயர் நிருபம் நாலாம் அதிகாரத்தில் அழகா எழுதி வச்சிருக்கிறார். இன்னைக்கு நம்முடைய அனுபவங்கள் எப்படி இருக்கு? பற்றி கொண்டிருக்கிறோமா, இல்ல பின்வாங்கி போயிருக்கிறோமா? பின்வாங்கி போயிருக்கிறோமா? நிறைய எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா ரொம்ப புரியும். எப்படின்னு பாருங்க. பேதுரு பேதுரு பக்தர் யோவான் சுவிசேஷத்துல இருபத்தி ஓராம் அதிகாரத்துல பார்க்கிறோம். ஆண்டவர் அழைக்கும் போதே அழகா அழைச்சாங்க, உங்களை மனுஷனை பிடிக்கிறவரா மாத்துவேன். உடனே வந்துட்டாங்க, சதனா வந்தாங்க. ஆனா மனுஷனை பிடிக்கிறவரா வந்தவங்க கடைசி அதிகாரத்துல பாருங்க, இருபத்தி ஓராம் அதிகாரத்துல ஏசப்பா மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்திருந்தார், பரலோகத்துக்கு போறதுக்கு எல்லாம் ரெடி, எல்லாம் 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 நமக்கு தெரிஞ்சாச்சு. இப்ப சொல்றா, மீன் பிடிக்க போறேன், யாரெல்லாம் வாரா? பேதுரு கேட்கிறார். நான் ஏன் சொல்ல வரேன், ஆண்டவர் அழைத்த அழைப்பு என்ன? சரி, இப்ப நீ மறுபடியும் விட்டுட்டு வந்த பழைய நிலைமைக்கே போகணும்னு நினைக்கிறோமே, என்ன சாதிச்சிட்டோம்? அன்னைக்கு ராத்திரி ஒன்னும் பிடிக்கல. மீன் பிடிக்க போறேன்னு சொன்னவர் ராத்திரி ஒன்னும் பிடிக்கல. இதே பேதுருவை ஆண்டவர் ஆரம்பத்துல அழைக்கும் போது வெறும் படகோடு வந்திருந்த மனுஷனை போ, போய் ஆழத்துல தள்ளிக்கிட்டு வலைய போடு, அவ்வளவுதான். ரெண்டு படகு அமிழத்தக்க மீனை பிடிச்சவர், அற்புதத்தை செய்யறதெல்லாம் பார்த்தவர் பேதுரு பக்தர். இப்ப சொல்றாரு, நான் மீன் பிடிக்க போறேன். என்ன நடந்துச்சு? ஒரு மீன் பிடிக்கிற வெறுமையா வந்து நிற்கிறார். இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, ஆண்டவர் அழைத்த அன்பிலும் சரி, உறுதியாக நிலைத்திராத பட்சத்துல தோல்விதான் மிஞ்சுமே ஒழிய நமக்கு சப்போர்ட்டுக்கு ஆள் வருவாங்க. நல்லா பாருங்க, இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்துல யோவான் சுவிசேஷத்தை நீங்க பாத்தீங்கன்னா, நான் மீன் பிடிக்க போறேன்னு சொன்ன உடனே ஒரு குரூப் நானும் வாரோம் நாங்களும் வாரோம் அப்படி கிளம்புறாங்க, வருவாங்க. பிரயோஜனம் உண்டாயிருக்கணுமே, உண்டாகாது. இன்றைக்கு இந்த காலை நேரத்துல பின்வாங்கி போகிறவர்களா இராமல் நம்முடைய ஆத்மா ஈடேற்றம் பெற வேண்டும், நாம முன்னேறி போக வேண்டும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியமான எண்ணம் நமக்குள்ள வந்துடணும். கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது சொகுசுள்ள வாழ்க்கைன்னு சொல்ல சொல்லுவாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. சூப்பர் வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை. அதன்படி நடக்க ஆரம்பிச்சுட்டா அதுல இருக்கிற சந்தோஷம் சமாதானம் வேற எங்கேயும் கிடையாது.
கடவுளை தேடி அலைகிறாங்களே, அவங்ககிட்ட கேட்டா என்னையா போறீங்கன்னா சமாதானத்துக்காக போறோம், சுகத்துக்காக போறோம், நிம்மதியை தேடி போறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கையில கிறிஸ்துவோடு ஒரு பற்றுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டா நிம்மதி, சமாதானம், சந்தோஷம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துக்கிடும். அதே சமயத்துல நெருக்கங்களும் வரும், பாடுகளும் வரும். இதெல்லாம் வரும்போது நாம என்ன செய்யணும் தெரியுமா? சகித்து முன்னேற கற்றுக்கொள்ளணும். அதை நம்மை அழிக்கிறதுக்கு வரல, அது நம்மை இல்லாமல் போக பண்ண வரல, நம்மை டெஸ்ட் பண்ண வந்திருக்கு. ஆகையினால இப்படிப்பட்ட காரியங்கள் வரும்போது பின்வாங்கி போயிட்டோன்னு சொன்னா அவங்கள மறுபடியும் உயிர்ப்பிக்கிறது முடியாத காரியம். சரிதானா? ஆனபடியினால் இன்னைக்கு வாசிக்க கேட்ட வார்த்தையின்படி நாம பின்வாங்கி போகிறவர்களாய் இராதபடிக்கு உடன்படிக்கையில கரெக்டா இருக்கணும். ஆண்டவர்கிட்ட நம்ம எத்தனையோ உடன்படிக்கை பண்ணி இருக்கிறோம், ஆண்டவர் கூட பொருத்தனை பண்ணி இருக்கிறோம், பொருத்தனை பண்ணி இருக்கிறோம், இன்னும் வாக்குத்தத்தங்களை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணி இருக்கிறோம். இந்த காரியங்களை எல்லாம் மறந்துடாம ஆண்டவரே அப்படின்னு அவர் மேல விசுவாசமா இருந்துட்டோன்னு வச்சுக்கோங்க, ஆண்டவர் நிச்சயமாய் சகல விதத்திலும் உங்களுக்கு மேன்மைகளை தந்து ஆசீர்வதித்து உயர்த்த அவர் போதுமானவர். அதை விட்டுறக்கூடாது. அவரிடத்துல அன்பாய் இருக்கிற, அவரிடத்துல விசுவாசமாய் இருக்கிற யாரு மேலையும் ஒரு குறையும் வராதபடி கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். இன்றைக்கு அந்த விசுவாசத்தோடு கூட போங்க. கர்த்தர் உங்க காரியங்களை எல்லாம் ஆசீர்வாதமாக்கி தருவார். பின்வாங்கி போறதற்கு ஏதுவான காரியம் உங்ககிட்ட வந்துடாம பார்த்துக்கிடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இப்படி முழங்கால பிடிச்சோம்னுமா?
நேசிக்கிற நல்ல பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை பொழுதுக்காய் உம்முடைய சமூகத்தில் வருகிறோம். இம்மட்டுமாய் நடத்தி பாதுகாத்து வந்த தயவிற்காய் கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். கொடுத்த புதிய நாளுக்காக ஸ்தோத்திரம். இந்த ஜெப வேளைக்காக ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஒரு அதிசயங்களை பிள்ளைகளுக்கு இந்த நாளில என் ஆண்டவர் செய்யும்படியாய் இந்த காலை பொழுது நம்முடைய சமூகத்தில் கெஞ்சுகிறோம். உம்மை விட்டு தூரமாய் போயிருக்கிற பிள்ளைகள் உம் பக்கமாய் வர கிருபை செய்வீராக. பின் மாற்றங்கள் இல்லாதபடி என் ஆண்டவர் பிள்ளைகளை உமக்குள்ளாக நிலைத்திருக்க உதவி செய்யுங்கப்பா. ஜெப வேளையில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு அற்புதத்தை காண செய்யுங்க, அதிசயத்தை காண செய்யுங்கப்பா. நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டும்படியாய் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை கொடுங்க. இன்னைக்கும் தேர்வு எழுதுகிற பிள்ளைகளையும் உடைய கரத்துல கொடுக்கிறோம். கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். விசேஷித்த கிருபை உண்டாகட்டும். ஞானத்தை கொடுங்கப்பா. நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டுங்க ஆண்டவரே. தகப்பனே, படித்ததெல்லாம் சிறந்த முறையில் எழுதுவதற்கு ஏற்ற சமயத்திற்கு ஏற்ற ஞானத்தை, ஞாபக சக்தியை, அறிவை என் ஆண்டவர் நீர் தந்து வழி நடத்துவீரா.
வேலைக்காக காத்திருக்கிறவர்களுக்கு நல்ல வேலைகள் கிடைக்கட்டும். படிப்புக்கேற்ற, திறமைக்கேற்ற, அனுபவத்திற்கேற்ற வேலையை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. பெரிய காரியங்களை செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க அப்பா. இந்த வேளையில ஜெபத்தில் இணைந்திருக்கிற பிள்ளைகள் குடும்பத்தில் காணப்படுகிற திருமண தடைகளை மாற்றுங்க. திருமணம் நிச்சயிக்கப்பட்டு நடக்கட்டும். கற்ப தடைகளை மாற்றுங்க. கற்பத்தின் கனிகள் உண்டாகட்டும். குடும்பத்தில் காணப்படுகிற சமாதான குறைவுகளை மாற்றுங்க. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காய் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இப்பொழுது கூட தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் யார் யார் குடும்பங்களில் ரட்சிக்கப்படாத பிள்ளைகள் இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகள் ரட்சிக்கப்படட்டும். பாவ பழக்க வழக்கத்தில் இருக்கிற பிள்ளைகள், பின்மாற்றத்தில் இருக்கிற பிள்ளைகள் இசப்பா உம்மோடு கூட நெருங்கி ஜீவிக்கிற பிள்ளைகளாக மாற்றுங்கப்பா. உமக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளாக மாற்றுங்க. உம்மையும் எங்களையும் பிரிக்கிற எந்த ஒரு காரியத்திலும் பிள்ளைகள் இருக்காதபடி ஆண்டவரே பரிசுத்தமாய் வாழ உதவி செய்வீராக. பரிசுத்தப்படுத்தி பிள்ளைகளை உம்முடைய ரட்சிப்புக்குள்ள வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். வியாதியோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகம் உண்டாகட்டும். உச்சம் தலைமுதல் உள்ளங்கால் வரை இருக்கக்கூடிய பலவீனங்களை இசப்பா நீங்க மாற்றி போடுங்க, நீங்க மாற்றி போடுங்க, நீங்க மாற்றி போடுங்க. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. என் தேவன் பெரிய காரியங்களை செய்வீராக. அப்பா, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகள் கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா. செய்கிற வியாபாரங்கள், செய்கிற தொழில், செய்கிற விவசாயங்களை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. நஷ்டங்கள், தோல்விகள், முடக்கங்கள் மாறட்டும். விருத்தி உண்டாகட்டும். பொருளாதார நிறைவு உண்டாகட்டும் ஐயா. வீடு கட்டுகிற பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். வீடு கட்டுகிற காரியத்துல ஆண்டவரே பிள்ளைகளோடு கூட இருப்பீராக. எல்லா தடைகளையும் மாற்றுங்க ஆண்டவரே. பணிகளை துவங்க உதவி செய்யுங்க. இடையில நிற்கிற பணிகளை முடிப்பதற்கு உதவி செய்யுங்க. எல்லா பண தேவை, பொருள் தேவைகளை தேவனாகிய கர்த்தர் சந்திப்பீராக. இப்பொழுது தகப்பனே, இந்த ஜெப வேளையில இணைந்திருக்கிற பிள்ளைகளுடைய எல்லா காரியத்தையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். எதை எதை எதிர்பார்த்து இன்னைக்கு இருக்கிறாங்களோ அத்தனையும் வாய்க்க பண்ணுங்க. இன்றைக்கு திருமண நாள், பிறந்த நாள் காண்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த புதிய ஆண்டு பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதமான ஆண்டாக அமையட்டும். நன்மை கிருபையும் பெருகிற ஆண்டாக அமையட்டும். இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க. இதிலும் பெரிதானவைகளை காண உதவி செய்யுங்க ஆண்டவரே. என்ன காரியத்தை உம்மால முன்னிறுத்தி வைத்து இந்த காரியத்தை இன்னைக்கு செய்கிறாங்களோ அத்தனை காரியத்தை ஜெயத்துடன் முடிக்க உதவி செய்யுங்க. ரத்த கோட்டைக்குள்ள மறைத்துக் கொள்ளுங்க. கிருபைகள் பெருகட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழுமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
கர்த்தரை ஸ்தோத்தரி, அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென்.
ஆமென்.
பிரியமானவர்களே, ஒரு நாள் காலையில் நடக்கிற அந்த ஜெப வேளையில நீங்களும் பங்கு பெறுங்கள். இன்றைக்கு முக்கியமான ஒரு நாள், ரெண்டாவது சனிக்கிழமை. திறப்பிலே ஆறு மணி நேரம் உபவாச ஜெபம் காலை ஒன்பது மணி முதல் மூன்று மணி வரை நடக்கிறது. நம்ம யாரெல்லாம் பங்கு பெற முடியுமோ வாங்க. நீங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்கிற விருப்பமுள்ள பிள்ளைகளாக இருப்பீங்கன்னா அங்கே வாங்க. மற்றவர்களுக்காக ஜெபிக்கலாம், தேசத்துக்காக ஜெபிக்கலாம், ஆத்மாவுடைய ரட்சிப்புக்காக ஜெபிக்கலாம், வருகிற பிள்ளைகளுடைய விடுதலைக்காக ஜெபிக்கலாம். இன்னும் நீங்கள் விடுதலைக்காக காத்திருப்பீங்கன்னா மிஸ் பண்ணிடாதங்க. என்ன விடுதலை எதிர்பார்த்திருப்பீங்களோ இன்றைக்கி கர்த்தர் உங்களுக்கு செய்து அனுப்புவார். நீங்கள் போகும்போது வெறுமையாக போக மாட்டீங்க. எதிர்பார்க்கிற நன்மைகள், ஆசீர்வாதங்கள், அற்புதங்கள், அடையாளங்களை பெற்றுட்டு போவீங்க. வாங்க, இணைந்து ஜெபிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மீண்டும் திங்கட்கிழமை காலையில் காலமே நீ எழுந்து கடவுளை துதி என்கிற இந்த குடும்ப ஆசீர்வாத ஜெப உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
காலம்.